பிஸ்மில்லா, நான் முபாரக். மீண்டும் ஒரு லைவ் மக்களின் பார்வைக்காக. எங்களுடைய ஷோரூமில் இருக்கக்கூடிய காரில் இப்போ அடுத்து ரெண்டு கார் புதுசாக வருகை தந்திருக்குது. அந்த கார் மக்களுடைய பார்வைக்கு வரணுங்கிறதுக்காக நான் இதை ஒரு சின்ன லைவ் போடுறேன். ஆல்ரெடி இருக்கக்கூடிய கார்கள் இருக்கிறது. இதில் ஒரு i20 ஒன்று இருக்குது, 2018, ரெண்டு ஓனரில் இருக்குது. அது ஷோரூமில் வெளியில் இருக்குது. வேகனர் 2011 LPG plus petrol வண்டி இருக்குது. அது வெளியில் இருக்குது, ஒன்றும் வரல. இப்போ புதுசாக வந்திருக்கக்கூடியது எத்தியாஸ் 2011, திண்டுக்கல் ரெஜிஸ்ட்ரேஷன். வண்டி கண்டிஷனாக இருக்கும். ஆனால் அஞ்சு ஓனரு. இது லோ பட்ஜெட்டில் இருக்கும்போது இது ஓனர்லாம் பார்க்கக்கூடாது. நாலு டயரும் புதுசு, பேட்டரியும் புதுசு. வண்டி நல்ல கண்டிஷனாக இருக்கும். இன்டீரியர் நல்லா சூப்பராக இருக்கும். எத்தியாஸ், டொயோட்டா எத்தியாஸ் 2011. யார் வாங்குறாங்களோ உடனே வண்டி நம்பரு பேர் மாற்றி ஆகணும். ரெண்டா இதை விற்றிருக்கக்கூடிய சகோதரர் வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகிட்டார். ஃபேமிலியோடு அங்கே செட்டில் ஆனதுனால அவங்க வண்டி உடனே விற்று பேரை மாற்றணும் அப்படிங்கிற கண்டிஷனில் தான் நம்மள்கிட்ட கொடுத்துருக்காங்க. அதனால் வாங்கக்கூடிய சகோதரர்கள் யாராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு பேரை மாற்றக்கூடியவர்களுக்கு மட்டும் கொடுக்கப்படும் இந்த வண்டி. பேர் மாற்றணுங்கிற கண்டிஷனில் கொடுப்போம். அந்த மாதிரி வண்டி எல்லாமே வண்டி ஃபால்ட் இல்லை, ஒன்றும் இல்லை. லேசாக அங்கங்கே இடிச்சிருக்குங்க. அதெல்லாம் வேண்டாம், நீங்கள் சரி பண்ணால் பண்ணிக்கலாம். அப்படி பண்ண தெரியலண்டா நானே பண்ணி தருவேன். நம்மள்ட்ட அதுக்குள்ளே சார்ஜ் பண்ணுவோம், நாங்கள் பண்ணி தருவோம். இப்போ எங்கள்கிட்ட வாங்கக்கூடிய செகண்ட் ஹேண்ட் கார்கள் தரமானதாக இருக்கும். எந்த பிரச்சனைக்கும் வேலை இல்லை. நீங்கள் செகண்ட் ஹேண்ட் எடுத்தால் அவங்க சொல்லுவாங்க, தத்துவம் பேசுவாங்க, செகண்ட் ஹேண்ட் தானே எடுத்துருக்கிறியே, அதை செலவு பண்ணி தான் ஆகணுமாங்க. அந்த மாதிரி வேலையே இல்லை. நீங்கள் எங்கள்கிட்ட எடுக்கக்கூடிய கார்கள் எல்லா தரமும் நாங்கள் செக் பண்ணி ஒரு பார்ட்டிகிட்ட எடுக்கிறதுனால எல்லாம் கிளியராக நாங்கள் வச்சு தான் கொடுப்போம். எந்த பிரச்சனையும் இருக்காது. நீங்கள் பாட்டுக்கு பெட்ரோல் போட்டு ஓட்ட வேண்டியதுதான் உங்களுக்கு. அதே போல் இந்த வண்டி வந்திருக்கு 2010. இதே போல் மூணு ஓனர். இந்த எத்தியாஸ் காட்டினேன்னா இதே எத்தியாஸு இது 2011 தான். அஞ்சு ஓனர் ஆகி கூட யாரும் ஓட்டலை, யாருமே ஒழுங்காக ஓட்டலை. இந்த வண்டியும் ஒரு இடத்துல தண்ணியில் கிடந்ததுனால கொஞ்சம் அங்கங்கே கொஞ்சம் லேசாக துருப்பிடிச்சிருக்குது. அதெல்லாம் சரி பண்ணிடலாம். ஈஸியாக நாங்களே சரி பண்ணி தருவோம். வந்து பார்க்கக்கூடியவங்க வாங்க. அதே போல் இந்த வண்டி 2010 புதுசாக வருகை தந்திருக்குது. 2010, மூணு ஓனரு. இது ஓடி இருக்கக்கூடிய கிலோமீட்டர் வெறும் 68 தான். வண்டி அவ்வளோ ஸ்மூத் இன்ஜினாக இருக்கும். நல்லா டாப்பாக இருக்கும். வண்டி நல்லாயிருக்கும். பார்க்குறதுக்கு வண்டி அழகாக இருக்கும், புதுசு மாதிரி இருக்கும். பாக்கி இதில் இன்டீரியர் கொஞ்சம் டிசைன் பண்ணி எல்லாம் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நாங்கள் எல்லாமே பண்ண முடியாது. ஏண்டாக்கா லோ பட்ஜெட்டில் விற்கும் போது அதை நாங்கள் செட் பண்ணோம்னா அந்த காஸ்ட் கூட்டிடும், வண்டியுடைய காஸ்ட் கூட்டிடும். முஹிபுல்லா ஹாஃபிஸ் welcome இன்ஷா அல்லா. வாங்க பாருங்க தம்பி இன்ஷா அல்லா. இது கார் ஷோரூம், எங்களுடைய கார் ஷோரூமில் ஒரு சின்ன லைவு. இப்போ வந்திருக்கக்கூடிய வண்டியில் ரெண்டு வண்டி புதுசாக வந்திருக்குது, அதனால் சொல்கிறேன். இது 2010, மூணு ஓனரு. சில வேணுங்கிற வாங்க. அதே போல் இந்த வண்டியெல்லாம் இருக்குது. செவர்லெட் ஸ்பார்க்கு ஒரு மோட்டர் சைக்கிளை விட கம்மியான ரேட்டு கொடுப்போம். அதே போல் இந்த ஃபியட்டு ஃபோர்டு ஃபீகோ இருக்குது. ரொம்ப சீப்பான ரேட்டில் கொடுப்போம். எல்லாமே வண்டி வெளியாக்கிறதுக்காக வச்சுருக்கோம். ஸ்விஃப்ட்டு டிசைர் இருக்குது, 2010. அப்துல் ரஹீம் முத்துப்பேட்டை, welcome தம்பி. வாங்க தம்பி, பாருங்க தம்பி. 2010, ரெண்டு ஓனரில் இருக்குது. ஸ்விஃப்ட் டிசைரு வண்டி எல்லாமே கண்டிஷனாக இருக்கும். எந்த வண்டி எங்கள்கிட்ட எடுத்தீங்கனாலும் நம்பிக்கையாக நீங்கள் ஓட்டலாம். ஏன்னா அதுக்கு நாங்கள் கேரண்டி கொடுப்போம். எங்களை வண்டி எடுத்துகிட்டு நீங்கள் எங்கேயும் ஒர்க் பண்ண தேவையில்லை. நீங்கள் பாட்டுக்கு பெட்ரோல் பொரியலா, டீசல் வண்டியாக டீசல் பொரியலா வண்டி ஓட்டுங்க. வண்டி கண்டிஷனாக இருக்கும். கிலோமீட்டர் நாங்கள் சொல்கிறது ஓரளவுக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா எங்கள்கிட்ட வந்த பிற்பாடு எதுவும் மீட்ரு மாறாது. அதுக்கு முன்னாடி யாரும் மாற்றுறதுக்கு சான்ஸ் இல்லை. அந்த மாதிரி பார்ட்டிட்டு தான் நாங்கள் வாங்குவோம். வாங்கும் போதே ஃபுல்லாக பார்த்து செக் பண்ணி ஒரே செட்டில்மெண்ட்டில் கொடுத்து வர்றதுனால எங்கள் வண்டிக்கு நாங்கள் கேரண்டி, பயப்படாமல் வரலாம். வர்றவங்க திருவாரூர் மாவட்டம் லட்சுமாங்குடி பாலத்துலேருந்து மன்னார்குடி நோக்கி வரும்போது மன்னார்குடியில் போகிற வழியில் லட்சுமாங்குடி பாலத்தில் 750 மீட்டரில் எங்கள் ஷோரூம் இருக்குது. வருகை தரவங்க வாங்க, welcome. வந்து நல்ல வாகனத்தை வாங்கி நல்ல குடும்பத்தோடு சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்கள், சந்தோஷமாக ட்ராவல் பண்ணுங்கள். அதே போல் வாங்குறவங்களுக்கு நாங்கள் கேரண்டி. எந்த நேரமும் நீங்கள் எங்களை கூப்பிடலாம். எது வேணும்னாலும் நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோம். எந்த இடத்துல இருந்தாலும் நாங்கள் வந்து நிற்போம், ஸ்பாட்டுக்கு வந்து நிற்போம். எந்த பிரச்சனையும் தேவையில்லை. டாக்குமெண்ட்ஸ் கிளியராக இருக்கும், வண்டி கரெக்டாக இருக்கும், சொல்கிறது கரெக்டாக சொல்லும் செயலும் ஒன்றா இருக்கும் எங்கள்கிட்ட. வாங்க, வரவங்க வாங்க. டொயோட்டா எத்தியோஸ் அருமையான வண்டி. ப்ளூ மெட்டாலிக் சில்வர்னு சொல்லலாம், ப்ளூன்னு சொல்லலாம், லைட் ப்ளூண்டு எல்லா வகையிலையும் சொல்லலாம். இது ஓடி இருக்கக்கூடியது 1.10 தான் ஓடி இருக்குது. நாலு டயரும் புதுசாக போட்டிருக்காங்க, காட்ட பாருங்க. நாலு டயரும் புதுசு, பேட்டரியும் புதுசு. வண்டி நல்லா இருக்கும். வண்டி வரவங்க வந்து பார்க்கலாம். இந்த இடத்துல நம்மளை கான்டாக்ட் பண்ணலாம். எங்களுடைய தொழிலதிபர் காதர் ஹுசேன், 8608023650 அவருடைய நம்பரு. என்னையும் தொடர்பு கொள்ளலாம். என் நம்பரு 8883233387. என்னையும் கான்டாக்ட் பண்ணலாம். இதே போல் i20 இருக்குது, 2018, ரெண்டு ஓனர், நல்லா சூப்பர் வண்டி இருக்கும். சேம் புதுசு மாதிரி இருக்கும் வண்டி. அதையும் கான்டாக்ட் பண்ணலாம். வேண்டாம் வாங்க, வரவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். வேகனார் எல்பிஜி, என்டோர்ஸ்டு எல்பிஜி இருக்குது. மேனுஃபேக்சர் எல்பிஜி, 2011, கிலோமீட்டர் ஒரு 75 76 ஓடி இருக்குது. வெள்ளை ஒயிட் கலர் வேணுங்கன்னா வாங்க. இன்னும் ஷோரூமில் அது வரல. இன்ஷால்லா வர்றவங்க வாங்க, சந்தோஷமாக வாங்கி அனுபவிங்க இன்ஷால்லா. வாழ்த்துக்களுடன் முபாரக். பார்க்கக்கூடிய தம்பி அப்துல் ரஹீம், மொஹிபுல்லா ஹாஃபிஸ் ரெண்டு பேருக்கும் ரொம்ப வாழ்த்துக்கள் தம்பி. சந்தோஷம். ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும்.